சுகமே சூழ்க. புதன் குரு சேர்க்கை. புதன் குரு வீட்டில் இருந்தாலும் சரி, இல்ல குரு புதன் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்ல நட்சத்திர சாரங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த புதன் குரு சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு அமைஞ்சிருந்தா நிச்சயமா அவங்க படிப்புல சிறந்து வழங்குறாங்க. படிக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தால் அவங்க வந்து ஒரு டபுள் டிகிரி இல்லை ட்ரிபிள் டிகிரி வாங்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. இல்லை படிப்பல்லாத மற்ற தொழிலில் இருக்காங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் மற்றவர்களை விட ரொம்ப மேன்மையான ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு குருஸ்தானத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு மெக்கானிக்கலா இருக்காங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு படிப்பில்லாத ஒரு விஷயத்துல இருக்காங்கனாலும் அவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல வந்துடுறாங்க. தொழிலில் மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. இந்த புதன் குரு சேர்க்கை உள்ளவர்கள் யாரை வழிபடணும்? வழிபட்டா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கிருஷ்ணர், அந்த குருவாயூரப்பனை, அந்த கண்ணனை வேண்டும் போது அவர்களுக்கு இந்த கிரகச்சேர்க்கை அமைய போது அந்த கண்ணனை வேண்டும் போது அவர்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த கிரகச்சேர்க்கை உள்ள மனிதர்கள்ட்ட நீங்க கிருஷ்ணரை வழிபடணும்னு சொல்லும் போதே, சார் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நான் கிருஷ்ணர் தான் வழிபட்டு இருக்கேன் சார், எங்க வீட்டுல கிருஷ்ணர் பேர் கொண்டவங்க இருக்காங்க சார், எங்க அண்ணன் பேர் கண்ணன், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. கிரகச்சேர்க்கைகள் வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு போட்டு காட்டும். இவர்கள் அடிக்கடி குருவாயூர் போய் கிருஷ்ணன் வழிபடுறது, இல்ல அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயில் வணங்குறது, இல்ல அவங்க வீட்டுல கிருஷ்ணனுடைய புகைப்படத்தை வச்சு வணங்குறது மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இவங்களுக்கு வந்து மாற்றமே இல்லாம அவருடைய தாய் மாமன் உறவுல வந்து சிக்கல் இருக்கும். தாய் மாமன்களால் பெரிய ஒரு நன்மை இருக்காது. ஏன்னா இந்த கிரகச்சேர்க்கை அப்படிதான். உங்களுக்கு ஸ்கின் தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கு. அவர்களுக்கு வந்து படிப்புல வந்து கஷ்டமான படிப்பை கூட ஈஸியா படிக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சின்ன தடை இருக்கும். அந்த தடையை தாண்டி அவர்கள் வந்து படிச்சிருப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்துக்கு அப்புறம் படிக்கிறது இல்லை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த புதன் குரு சேர்க்கையில தான் நீங்க பார்க்க முடியும். இவர்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த தொழில் இல்லைன்னா அதிகமா அலைச்சல் இல்லாம இருந்த இடத்துல இருந்தே வேலை பார்க்கக்கூடிய தொழில்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இவர்களால் அப்படிப்பட்ட தொழில்களை செய்ய முடியும். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வெயில்ல போய் வேலை பார்க்கறதெல்லாம் இவங்களுக்கு அமையாது. ரொம்ப இயல்பா அறிவை பயன்படுத்தி புத்தியை தீட்டி அவர்கள் வேலை பார்த்து வெற்றி பெறுவார்கள். புதன் குரு சேர்க்கை உள்ளவர்கள் கிருஷ்ணரை வழிபட்டு தன் அறிவை தீட்டி புத்தியை தீட்டி நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். சுகமே சூழ்க.